மறுக்கும் தமிழக அரசு மதுக்கடைகளை இழுத்து மூடு.
மதுக்கடைகளை இழுத்து மூடு.
தேவையா தேவையா கொள்ளை நோயில் மக்கள் எல்லாம் கொத்து கொத்தாய் சாகும் போது மந்திரி கல்லா கட்ட மதுக்கடைகள் தேவையா?
தேவையா தேவையா? கொத்து கொத்தாய் சாகும் போது மந்திரி கல்லா கட்ட மதுக்கடைகள் தேவையா?
திறக்காதே திறக்காதே தமிழக அரசே திறக்காதே.
திறக்காதே திறக்காதே. தமிழக அரசே திறக்காதே.
சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கும் மதுக்கடைகளை திறக்காதே.
சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கும் மதுக்கடைகளை திறக்காதே.
திறக்காதே திறக்காதே மாநில அரசே திறக்காதே.
திறக்காதே திறக்காதே. மாநில அரசே திறக்காதே.
மக்கள் வாழ்வை சீரழிக்கும் மதுக்கடைகளை திறக்காதே.
மக்கள் வாழ்வை சீரழிக்கும் மதுக்கடைகளை திறக்காதே.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் அதிமுக அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். அதிமுக அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் கொரோனா ஒழிப்பில் தோல்வி அடைந்த
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். கொரோனா ஒழிப்பில் தோல்வி அடைந்த அதிமுக அரசை கண்டிக்கிறோம்.
அதிமுக அரசை கண்டிக்கிறோம். வதைக்காதே வதைக்காதே பொதுமக்களை வதைக்காதே.
வதைக்காதே வதைக்காதே. பொதுமக்களை வதைக்காதே.
நிரப்பாதே நிரப்பாதே சாராயத்தால் கஜானாவை நிரப்பாதே போகுதே போகுதே கொரோனாவில் உயிரெங்கும் போகுதே குடிக்காதே குடிக்காதே மக்களின் உதிரத்தை குடிக்காதே.
நிரப்பாதே நிரப்பாதே. சாராயத்தில் கஜானாவை நிரப்பாதே. போகுதே போகுதே. கொரோனாவில் உயிரெங்கும் போகுதே. குடிக்காதே குடிக்காதே. மக்களின் உதிரத்தை குடிக்காதே.
கெடுக்காதே கெடுக்காதே ஏழை மக்களின் குடியை கெடுக்காதே.
கெடுக்காதே கெடுக்காதே. ஏழை மக்களின் குடியை கெடுக்காதே.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் மக்கள் நலனில் அக்கறை இல்ல மாநில அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். மக்கள் நலனில் மாநில அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் ஆளுக்கு ஒரு சட்டம் போட்டு நாட்டு மக்களை நாசமாக்கும் எடப்பாடி அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். ஆளுக்கு ஒரு சட்டம் போட்டு நாட்டு மக்களை நாசமாக்கும் எடப்பாடி அரசை கண்டிக்கிறோம்.
இழுத்து மூடு இழுத்து மூடு அத்தியாவசிய கடைகளை திறக்க மறுக்கும் தமிழக அரசு.
இழுத்து மூடு இழுத்து மூடு. அத்தியாவசிய கடைகளை திறக்க மறுக்கும் தமிழக அரசு.
மது கடைகளை இழுத்து மூடு.
மது கடைகளை இழுத்து மூடு.
தேவையா தேவையா கொள்ளை நோயில் மக்கள் எல்லாம் கொத்து கொத்தாய் சாகும் போது மந்திரி கல்லா கட்ட மது கடைகள் தேவையா?
தேவையா தேவையா? கொள்ளை நோயில் மக்கள் எல்லாம் கொத்து கொத்தாய் சாகும் போது மந்திரி கல்லா கட்ட மது கடைகள் தேவையா?
திறக்காதே திறக்காதே தமிழக அரசே திறக்காதே.
திறக்காதே திறக்காதே. தமிழக அரசே திறக்காதே.
சட்டம் ஒழுங்கு சீர்குலைக்கும் மதுக்கடைகள்.
சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும்